சாம்பியன்ஸ் லீக் கால்பந்து போட்டியில் பாரிஸ் அணி அபார வெற்றி. சோகத்தில் முடிந்த வெற்றி கொண்டாட்டம் கலவரமாக மாறியது பாரிஸ் தலைநகர். ஜெர்மனியில் உள்ள புகழ்பெற்ற அலையன்ஸ் அரீனா திடலில் சனிக்கிழமை பி எஸ் ஜி அணியும் இன்டர் மிலன் அணியும் மோதின. இந்த போட்டியில் தொடக்க முதலே பி எஸ் ஜி அணி ஆதிக்கம் செலுத்தியது. இதன் காரணமாக முதல் பாதியில் அந்த அணி இரண்டு கோல்களை அடித்து முன்னிலை பெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது பாதி ஆட்டத்திலும் பி எஸ் ஜி அணி ஆதிக்கம் செலுத்தியது. இதன் காரணமாக இரண்டாவது பாதி ஆட்டத்தில் பி எஸ் ஜி அணி மேலும் மூன்று கோல்கள் அடித்து அசத்தியது. பாதி கோல் திரும்ப இன்டர் மிலன் அணி எடுத்த முயற்சிகளுக்கு இறுதி வரை பலன் கிட்டவில்லை என்றே சொல்லலாம். இறுதியில் இந்த ஆட்டத்தில் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இன்டர் மிலனை வீழ்த்தி பி எஸ் ஜி அணி சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. இதனிடையே வெற்றி பெற்றதை கொண்டாடும் விதமாக பி எஸ் ஜி அணி ஆதரவாளர்கள் அதனை தெருக்களில் இறங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆடல் பாடல் வாகன ஹாரன் என அனைத்து கொண்டாட்டங்களும் அப்போது நடைபெற்றன. ஆனால் அது சிறிது நேரத்தில் வன்முறையாகவே மாறிப்போனது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். தெருக்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்கள் மோதல்காரர்களால் சூறையாடப்பட்டன. மேலும் அந்த பகுதியில் போக்குவரத்து ஸ்தம்பித்து போனது. ஆண் பெண் இருபாலரும் இந்த வெறியாட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியே கலேபரமாக மாறியது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. ரப்பர் புகை குண்டு வீச்சு போடப்பட்டது. மேலும் வீதிகளில் இருக்கும் செயற்கை நீர்வீழ்ச்சி உடைக்கப்பட்ட நிலையில் சாலை முழுவதும் தண்ணீர் ஆர்ப்பரித்து ஓடியது. இதனிடையே இந்த கலவரத்தின் போது கார் விபத்தில் நான்கு ஆதரவாளர்கள் படுகாயமடைந்தனர். இதனிடையே இந்த கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் என சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.